வணக்கம். புதுக்கவிதை இந்த தலைப்பில் மீரா என்று சொல்லக்கூடிய மீ ராசேந்திரன் பற்றிய இன்றைய வகுப்பில் நம்ம பார்க்கலாம். இவர் நடத்திய இதழ் வந்து அன்னம் விடு தூது, அன்னம் விடு தூது அப்படிங்கிறத மூலமாக நடத்தினார். இவர் இயற்றிய நூல்கள் கனவுகள் ப்ளஸ் கற்பனைகள் சீக்குவல் டு காகிதம், காகிதங்கள், கனவுகள் கற்பனைகள் காகிதங்கள் அப்படிங்கிற நூல். அடுத்து மூன்று மாறும், ஊசிகள், பாரதியம், மௌனத்தின் நாவுகள். அதாவது நம்மளுடைய வகுப்பில் பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் நிறைய தகவல்களை சொல்லுவோம். பெரிய அளவில் எங்ககிட்ட டிஜிட்டல் போர்டு, ப்ரொஜெக்டரு இந்த மாதிரிலாம் வச்சு ஏமாற்ற தெரியாது. ஆனால் வந்து நம்மளுடைய வகுப்பில் ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா நிறைய இப்போ ஏழு எட்டு நூல்களை வந்து பார்த்துட்டு அந்த நூல்களிலிருந்து செய்திகளை தொகுத்து தான் நம்ம வந்து தொடர்ந்து வகுப்பில் சொல்லிட்டு வரோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து நிறைய நூல்களை படிக்கிறத விட நம்ம வகுப்பில் வரக்கூடிய இந்த வீடியோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிறைய செய்திகளை தகவல்களை நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். அது வந்து உங்களுக்கு போட்டித் தேர்வுக்கு மிகப்பெரிய அளவில் உறுதுணையாக இருக்கும். டிஜிட்டல் போர்டோ அல்லது மிகப்பெரிய அளவில் வந்து ப்ரொஜெக்டரோ வச்சு நம்மக்கிட்ட பாடம் நடத்துகிற அளவுக்கு அந்த அளவுக்கு இன்னும் வந்து நம்ம சேனலுக்கு வந்து அந்த அளவுக்கு உறுதுணை இல்லை. அதான் உண்மை. முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் படித்த தகவல்களை மற்றவர்களுக்கு வந்து ஷேர் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு இதை நடத்திக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா நிறைய தகவல்கள் வந்து உங்களை வந்து சேரும். அதனால் நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மௌனத்தின் நாவுகள், ராஜேந்திரன் கவிதைகள், காதல் கனி, அடுத்தது மருக்கொழுந்து, இந்த நூலெல்லாம் அவர் எழுதிய நூல்கள். இவர் நடத்திய இதழ் வந்து பார்த்திங்கன்னா அன்னம் விடு தூது அப்படிங்கிறத இதழை வந்து நடத்தியிருக்காரு. ராஜேந்திரன் கவிதைகள் அப்படிங்கிறத முதல் முதலாக இவர் எழுதிய கவிதை தொகுப்பு. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த இதழ் மூலமாகவே வெளியிடுறாரு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இவர் பாடக்கூடிய பாடல்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவும் ஊமை நிரம்பியதாக இருக்கும். என் வீட்டு முற்றத்தில் பெய்யும் மழை உன் வீட்டு முற்றத்திலும் பெய்கிறது, என் தோட்டத்தில் பாடும் குயில் உன் தோட்டத்திலும் பாடுகிறது, என் கண்ணில் பாடும் நிலா உன் கண்ணிலும் படுகிறது, என் இதயத்தில் நுழையும் காதல் மட்டும் உன் இதயத்தில் நுழையவில்லை. இப்படி ஆக நல்ல இனிமையான கவிதைகளை வந்து எழுதுவதில் சிறந்த கவிஞர். அடுத்தது இவர் கூறும்போது, என்னை பொறுத்தவரை இலக்கியம் என்பது உப்பரிகைகளில் உலாவுவதை விட உலவுவதை விட நடைபாதைகளை செப்பன விடுவதை முக்கியமாக கருதுகிறேன். என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த சமுதாயத்தை மாற்றி அமைக்கணும், அதான் கவிதைகளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்கிறாரு. அடுத்தது வந்து வானம், இவர் வந்து வானம்பாடி கவிஞர்.
அன்னத்தின் முதல் தொகுப்பே மௌனத்தின் நாவுகள் தான். அன்னம் விடு தூது, அதாவது இவர் நடத்திய இதழ் வந்து அன்னம் அன்னம் விடு தூது அப்படிங்கிற இதழ் சொல்லி பார்த்துட்டோம். அதனுடைய முதல் தொகுப்பு வந்து மௌனத்தின் நாவுகள். எழுதிய நூல் வந்து பார்த்திங்கன்னா அந்த ராசேந்திரன் கவிதைகள். அடுத்தது அன்னத்திலிருந்து அன்னம் விடு தூது அப்படிங்கிறது மாத இதழாக வெளியிடப்பட்டது. அன்னம் விடு தூது இந்த நூலினுடைய ஆசிரியர் வந்து சிற்பி, அதாவது பாலசுப்ரமணியன். பதிப்பாசிரியர் வந்து மீரா இவர். அடுத்தது சிறப்பாசிரியர் வந்து அப்துல் ரஹ்மான், கவிக்கோ அப்துல் ரஹ்மான் இதில் இருந்திருக்கார். அடுத்தது முதல் கவிதையான தீபன் குன்றம் அப்படிங்கிற கவிதை வந்து மீரா எழுதியிருக்காரு. அது மகாகவி பாரதியாரை பற்றியது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் தாமரை இதழ் அதில் வந்து வெளிவந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து தாகூரின் காதல் பரிசின் பதிப்பில் காதல் கனி அப்படிங்கிறது முதல் வசன கவிதை முயற்சி. யாரோடது? இவரோடது. கனவுகள், கற்பனைகள், காகிதங்கள் சொல்லிட்டோம். மூன்று மாறும், மறுக்கொழுந்து, ஊசிகள், பாரதியம் போன்ற நூல்கள்லாம் இவர் எழுதியிருக்காரு. அது மட்டும் அல்ல, இவர் வந்து அன்னம் மற்றும் அகரம் இந்த இதழ்களை வந்து நடத்தியிருக்காரு. இதனுடைய பதிப்பாசிரியராகவும் உரிமையாளராகவும் இருந்திருக்காரு. அடுத்த ஒரு கவிஞரை அடுத்த வகுப்பில் பார்ப்போம். நன்றி.